மயிலாடுதுறை மாவட்டம் திருவாவடுதுறை ஆதினம் இருபத்தி நான்காவது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் புத்தாண்டு ஆசி வழங்கியுள்ளார் இது குறித்து ஆதீனத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள வீடியோவில் பேசிய மடாதிபதி தமிழ் புத்தாண்டான விஸ்வா வசு வருடம் பஞ்சாங்கம் நலவென்பாவில் கூறியபடி மலைவனம் மிகுந்து தானிய வளர்ச்சி அதிகரிக்கும் ஆண்டாக உள்ளது ஆண்டு தொழில் வளம் பொருளாதாரம் வளம் பெருகும் ஆண்டாகவும் வீடுகளில் தொழில் வளம் செல்வம் பெருகும் ஆண்டாகவும் அவையற்றும் ஆலயங்கள் செய்ய வேண்டும் என்று வழிபாடு செய்து பெரியவர்களிடம் அருளாசி பெற வேண்டும் என்றும் ஆசியுரை வழங்கினார் நமது திருவாரூரா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லோரும் வாழ்க்கையில எந்த ஊசி இந்த தமிழ பிறப்பு இந்த ஆண்டு சிவாவசி வருடம் முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு ஆண்டாக பிறந்திருக்கிறது இந்த நாமெல்லாம் ராஜா சூரியனாக இருக்கிறார் சந்திரன் மந்திரியாக இருக்கிறார் நம்மள நாட்டுல நல்ல மழை பொழிய வாய்ப்பு இருக்காது எல்லாரும் வாழ்க்கை சந்தோஷமாக ஆகல வேண்டும் கோயிலுக்கு சென்று இறைவழிவாடு சென்று இறைவனை வாழ்க்க வேண்டும் நம்ம வாழ்த்தினால்தான் நாம் நீண்ட நெடுங்காலம் வாழலாம் இந்த திரும்புறையெல்லாம் நமக்கு எடுத்து காப்பீங்க வாழ்த்தவாயின் நினைக்க மரணங்கும் வாழ்த்த சென்னியின் தந்த தலைவனை சுகுத்த மாமலர் துவித்து இழுத்த வாகனையே நெடுங்காலையே என்று சொல்லுவது கூட நம்ம திருக்கோயிலுக்கு அந்த புத்தாண்டு அன்று நாம் காலையில் நீராடி விட்டு திருக்கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டும் மற்றும் பெரியோர்களிடத்தில் ஆசி பெற வேண்டும் மற்றும் பொருளாதாரம் ஆசி பெற்று நல்ல நம்ம காலையில் எழுந்த வந்த முப்பணைகளை பார்ப்பது விசேஷம் மற்றும் நம்ம அது பெரியோர்களிடத்திலும் ஆசி வாங்கி அந்த பொது நாணயங்களை பெற்று செல்வது மகிழ்ச்சியாக இருக்கின்றது அந்த மகிழ்ச்சியான நன்னாளே நம்ம சித்திரை மாதம் வருகிற ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் என்று திறக்கிறது இந்த சித்திரை மாசத்தில் நாம எல்லாம் பஞ்சாங்கம் படிக்க வேண்டும் இந்த பஞ்சாங்கத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் வாரம் திதி தர்ணம் எல்லாம் இருக்கின்றது நாம் திதியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றது பன்னெண்டு எல்லாம் இருக்கின்றது இந்த தமிழ் மாதத்தை நாம வருடப்பிறப்பாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லி അനുവർക്കും മംസാരണപ്പിടിക്കേണ്ടി ഇവയെല്ലാം വാർത്തകൾ സ്വാതി